அனைவருக்கும் நமஸ்காரம். பாபாவும் நானும். ஆக்சுவலி செப்டம்பர் 11ஆம் தேதி நம்மளுக்கு வாராகி ஹோமம் நடந்தது நம்ம துவாரகமாயில. அப்போது நிறைய டிவோட்டிஸ் இங்கே வந்து அவளோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணியிருந்தா. சிலவாளோடதெல்லாம் வாய்ஸ் சரியாக ரெக்கார்ட் ஆகாதனால கொஞ்சம் டிலே ஆகிடுத்து. அவளோடது வாங்கி இதில் அட்டாச் பண்ணுறதுக்கு அவளுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது அப்படிங்கிறத அவளே சொல்லும்போது எவ்வளோ நல்லா இருக்கும் இல்லையா? ஸோ அந்த லேட்டானாலும் பரவாயில்ல, லேட்டஸ்ட்டாக வரட்டும் அப்படிங்கிறதுக்காக இவ்வளோ நாள் ஆகிடுத்து. ஸோ இப்போ அவளோட எக்ஸ்பீரியன்ஸ், அவள் எப்படியெல்லாம் அதை ஃபீல் பண்ணினா, அது அவளுடைய பார்வையில் எப்படி இருந்தது அப்படிங்கிறத இப்போ அவள் சொல்லி நம்ம கேட்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நீங்களும் கேட்டு என்ஜாய் பண்ணுங்க.
ஓம் சாய்ராம். என்னோட பேர் ரேணுகா. நான் திருவான்மியூர்லேருந்து வாராகி ஹோமத்தில் கலந்துக்கிட்டேன். அங்கே ஏற்பட்ட அனுபவத்தை பற்றி எல்லாரோடையும் ஷேர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். நான் இந்த ஹோமம் பற்றி அனௌன்ஸ்மெண்ட் வந்த உடனே வாராகி ஹோமத்தில் கலந்துக்கணும்னு டிசைட் பண்ணிட்டேன். கரெக்டாக அந்த டைம் பார்த்து ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க வீட்டுக்கு. இருந்தாலும் பரவாயில்லன்னு ஈவினிங் ஹோமத்தில் கலந்துக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். அடுத்த நாள் மார்னிங் பார்த்தா கார் ரிப்பேர் ஆயிடுச்சு. அதை சர்வீஸ் கொடுத்து வந்த உடனே டிரைவருக்கு சொல்லியிருந்தேன் 3 o'clock. Driver 3:30க்கு தான் வந்தார். அதுக்கப்புறம் நான் பூஜை பொருட்கள்லாம் வாங்கிட்டு டைம் 4:15 ஆயிடுச்சு. ஜோதி சாய்க்கு ஃபோன் பண்ணி எப்போ பூஜை ஸ்டார்ட் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டேன். அவங்க ஷார்ப்பா 5 o'clock start பண்ணிடுவோம் அப்படின்னாங்க. நம்ம சென்னையில ஈவினிங் டிராஃபிக் எப்படி இருக்கும்னு எல்லாருக்குமே தெரியும். நான் இங்கேருந்து கிளம்பி போயிட்டு இருக்கேன். நாங்கள் ரீச்சிங் டைம் 6 o'clock காமிச்சிச்சு. எனக்கு ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருந்தது. பாபா கிட்ட வேண்டிக்கிட்டு பாபா கிட்டக்க கேட்டேன், நான் எவ்வளோ தூரம் இதில் கலந்துக்கணும்னு ஆசையா இருந்தேன், இவ்வளோ லேட் ஆயிடுதே அப்படின்னு மனசுக்கு ஒரு நெருடல் இருந்தது. அங்க போயிட்டு வீட்டுக்கு போறேன், ஹோமம் சத்தம்லாம் எதுவுமே இல்லை. எனக்கு ஷாக் ஆயிடுச்சு, ஹோமமே முடிஞ்சிருச்சு போலக்கே அப்படின்ட்டு வீட்டுக்குள்ளார என்ட்ரி ஆகிறேன். எனக்கு ஒரு பெரிய மிராக்கிள் நடந்தது. அங்க போனா பூஜை ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. பூஜை செய்ய வரும் புரோகிதர் வர லேட் ஆயிடுச்சாம். ஜோதி சாய் சாய் பூஜையும் குபேர பூஜையும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் புரோகிதர் வந்தப்புறம் எல்லா பூஜையும் ஸ்டார்ட் பண்ணாங்க. எனக்கு அந்த சமயத்துல எனக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அவ்வளோ ஒரு எனக்கு சந்தோஷம். பாபா எனக்காக தான் இப்படி லேட்டா ஆரம்பிக்க வச்சாரோன்னு தோணுச்சு எனக்கு. ஜோதி சாய் ஃபேமிலியை இந்த பூஜையை ரொம்ப சிறப்பா ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. இந்த புரோகிதரும் இந்த பூஜை செய்யறது, ஹோமம் செஞ்சதெல்லாம் அவ்வளோ ஒரு சிறப்பா இருந்தது. மனசுக்கு எல்லாருக்கும் அவ்வளோ ஒரு சந்தோஷம்.
நான் சில ஹோமம்லாம் போயிருக்கேன் நான். ஆனா இங்க என்னன்னா, மற்ற இடத்துல வந்து ஹோமத்துக்கு சங்கல்பத்தை தொட்டு கொடுக்க சொல்லுவாங்க, பூரணாவதி பண்ணும்போது தொட சொல்லுவாங்க, அவ்வளவுதான். ஆனா இங்க பூஜை ஆரம்பிச்சதுலேருந்து அதுக்கப்புறம் பூ போடுறதுக்கு, ஹோமத்துல பொருட்கள் போட, குங்கும அர்ச்சனை பண்றது, ஆரத்தி காமிக்கிறது, எல்லாத்துலயும் எல்லாரையும் இன்வால்வ் பண்ண வைக்கிறாங்க. இதோட இந்த சிறப்பு வேற எங்கேயுமே நான் பார்த்ததில்லை. அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்துச்சு, மனசுக்கு அவ்வளோ நிறைவு. இந்த பூஜையில ஹோமத்துல கலந்துகிட்டதுக்கு எல்லாருக்கும் ஒரு பெரிய பாக்கியம் இருந்தது. அதே மாதிரி எனக்கு மட்டும் இல்ல, இந்த சங்கல்பம் பண்ண வந்தவங்க வராதவங்க எல்லாரோடையும் பிரார்த்தனையும் நிச்சயம் நிறைவேறுன்ற நம்பிக்கை பூரணமா இருக்குது. ரொம்ப நல்லா நடத்துனாங்க. எல்லார் மனசுக்கும் அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஃபுட்டும் நல்லா அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப thanks Sairam.
ஓம் சாய்ராம். என் பேர் ஸ்வர்ணலதா. நான் குன்றத்தூர்லேருந்து வரேன். நானும் என் அம்மாவும் என் சின்ன குழந்தையும் வந்திருக்கோம். இங்கே வாராகி ஹோமம் நடக்குது, அதில் கலந்துக்கிறதுக்காக வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு. எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிளெஸ்டாக ஃபீல் ஆச்சு. பாபாவோட ப்ரெசன்ஸ் இங்கே ரொம்ப ஃபீல் ஆச்சு. எல்லாமே வந்து ரொம்ப ஒரு டிவைனாக இருக்குது. ஸோ ரொம்ப ஹாப்பி இங்கே வந்ததில், இங்கே கலந்துக்கிட்டு எல்லாருக்கும் ஆசீர்வாதம் கிடைக்கும். யார் யாரெல்லாம் இது பண்ணியிருக்காங்களோ எல்லாருக்கும் பிரசாதம் போகும். ஸோ ரொம்ப ஒவ்வொரு வாட்டியும் ஜோதி சாய் சொல்லி நம்ம கேட்டிருக்கோம். ஆனால் நேர்லேயே வந்து இந்த வாட்டி பார்த்துட்டோம். எல்லாமே சிறப்பாக நடந்தது. வந்ததில் ரொம்ப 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 சந்தோஷம். ரொம்ப பிளெஸ்டாக ஃபீல் ஆகுது. சாய்ராம் வராகி அம்மாவுக்கு ஒரு பெரிய நமஸ்காரம்.
நான் தஞ்சாவூர்லேருந்து வந்திருக்கேன். மீனலோச்சனி பேசுகிறேன். யாகத்துக்கு, வராகி யாகத்துக்கு நான் வந்தேன். நான் வந்த உடனே எனக்கு பாபா வந்து எவ்வளோ பெரிய பிளெஸ்ஸிங் கொடுத்தாரு. அதை வந்து சொல்கிறதுக்கு எனக்கு வார்த்தைகளே இல்லை. முதல்ல நான் வந்தேன். அப்புறம் ஜோதி சாய்ராம் சாய்ராம் வாங்க விளக்கேற்றுங்கோ அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அப்போ அவங்க சொல்லும்போது என்னை ஏற்ற சொல்லுவாங்களான்னு நான் நினைக்கல. ஆனால் ஜோதி சாய்ராம் சொல்லவும் சாய்ராமே சொன்னாப்புல இருந்தது. எனக்கு சாயே சொன்னாப்புல இருந்துச்சு. நான் போய் ஏற்றினேன். ஏற்றவும் பாபா பிளெஸ்ஸிங் பூ உளுந்தது.
அவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது, அது எனக்கு புல்லரிச்சு போச்சு. எனக்கு உடம்பெல்லாம் இப்பயும் வைப்ரேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கு எனக்கு. அந்த மாதிரியான ஒரு அனுகிரகம். வந்தவெல்லாம் வந்து அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. அதே மாதிரி எல்லாருக்குமே பிளெஸ்ஸிங் கொடுத்தாரு அவர். யாகம் நல்லபடியாக நடந்தது. இந்த மாதிரி நடக்கும் நான் எதிர்பார்க்கல. அவ்வளோ அருமையாக நடந்தது. சூப்பராக அவ்வளோ அருமையாக நடந்துச்சு. எனக்கு மனசில் அவ்வளோ சந்தோஷம். அதே மாதிரி வந்தவாளை எல்லாருமே என்னால் வேண்டினாலும் எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும். எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும், கிடைக்கும், கிடைச்சிக்கிட்டே இருக்குது. அதை நான் முழுசாக நான் நம்புகிறேன். நான் பேசிகிட்டே இருக்கேன். ஆனால் என்னோடய உடம்பு வைப்ரேஷன் ஆகிட்டே தான் இருக்குது. இன்னொன்று, எங்கள் வீட்டில் பாபா வந்து நிறைய அனுகிரகம் பண்ணியிருக்கார். சீரடிக்கு இப்போ லாஸ்ட் டைம் போயிட்டு வந்தேன். அவரோட துணி எனக்கு கிடைச்சதும் 2 நாள் கழித்து ஸ்ரீராம நவமி வந்துச்சு. அப்போது நான் கும்பிடும்போது அவரோட ஃபேஸ் எனக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனால் எனக்கு தெரியல, பிரவீனாங்கிறவ சாய் டிவோட்டி சொல்லி தான் எனக்கே தெரியும். அதே மாதிரி எங்கள் வீட்டில் காமிக்கிறது எல்லாமே மற்றவாள் சொல்லி தான் எனக்கே தெரிய வருது. அந்த மாதிரி அனுகிரகம் தரார். விளக்குல பாபா துவாரகாபாய் பாபா தெரிஞ்சார். பால் ஆத்தின்டே இருப்பேன் பாபாவுக்கு வேணுமேனு. திருப்பி ஆத்தின்ட்டு டம்ளரில் ஊற்றும் போது கால் டம்ளர் குறையும். ஆத்தின்டே இருக்கும்போதே குடிச்சிருவார். அது எப்படி குடிக்கிறார், என்ன மிராக்கல் அவர் பண்ணுறாருன்னே தெரியல. அந்த ஓமம் அவ்வளோ திருப்தியாக இருந்துச்சு. நான் வருவேன்னு நினைக்கல, வந்தாங்க. என்னுடைய ரிலேஷன் அவங்களும் இங்கே வந்தாங்க. அவங்க ஒய்ஃபுக்கும் உடம்பு சரியில்லை. இந்த நேரம் பார்த்து வந்து அவரோட பிளெஸ்ஸிங் அவங்களுக்கும் கிடச்சிது. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நினச்சது எல்லாருக்குமே நடக்கணும். ஜோதி ஃபேமிலிலையும் எல்லாமே ஜோதி என்னன்னா நினைக்கிறாளோ அவளுக்கும் நல்லபடியாக எல்லாமே பாபா கொடுக்கணும். அவ்வளோதான். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம். வாராகி தேவியே நமஹ. ஜோதி சாய்க்கு என் மனமார்ந்த நன்றிகள் இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்ததுக்கு. அனைவருக்கும் நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். ஜோதி சாய் ஒரு வீடியோ போட்டிருந்தா, அந்த வாராகி தேவி யஜ்யத்துக்கு முன்னாடி அப்படின்னு போட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தா. அந்த வீடியோவை நான் சும்மா பார்த்துட்டு இருந்தேன், அவ்வளோதான். பார்த்து முடிச்சுட்டு அந்த வீடியோ முடிக்கிற சமயத்துக்கு எனக்குள்ளே ஏதோ ஒரு உந்துதல், திருப்பி பாருன்னு சொன்ன மாதிரி எனக்கு இருந்தது. ஸோ நான் திருப்பி கொஞ்சம் உன்னிப்பாக கவனித்தேன். கவனிக்கும் போது பார்த்தா அந்த என்ன இது கண்ணு மாதிரி இருக்கே அப்படின்னு எனக்கு ஏதோ தோன்றுது. எனக்குள்ளே இதெல்லாம் எனக்குள்ளே தானாக நடக்கிறது, நான் இதை எதையும் நான் நினச்சி பார்க்கல. அப்புறம் பார்த்தா அந்த நோஸ் மாதிரி இருந்தது. என்ன இது ஏதோ நோஸ் மாதிரி இருக்கே அப்படின்னு நான் பார்க்குறேன். பாரு அப்படிங்கிற மாதிரி இருக்கே எனக்கு, யாரும் என் கண்ணை பாரு என் மூக்கை பாருங்கிற மாதிரி எனக்குள்ளே ஏதோ ஒரு உந்துதல், ஒரு தாட் ப்ராசஸ் எனக்குள்ளே வருது.
அது வரைக்கும் நான் வந்து அந்த பழங்களை நான் பார்க்கல. வாழைப்பழம் அந்த பல்லு மாதிரியே கோரப்பல்கள் அம்பாளுக்கு இருக்கும் இல்லையா வாராகி தேவிக்கு, அந்த கோரப்பல்கள் என் கண்ணுலேயே படலை. வெறும் அந்த கண்ணும் மூக்கும் மாத்திரம்தான் எனக்கு பட்டுது. அப்புறம் திடீர்னு பார்த்தா அந்த பல்லும் எனக்கு கண்ணில் பட்டுது. அதாவது ஒன்றொரு பார்ட்டாக எனக்கு என் கண்ணு முன்னாடி விஸ்தாரப்படுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் வந்தது. அப்புறம் தான் நான் மொத்தத்தையும் சேர்த்து பார்த்தப்போ எனக்கு ஒரு நிமிஷம் உடம்பே சிலிர்த்து போச்சு. அப்படியே வாராகி தேவியை பார்க்குற மாதிரியே எனக்கு இருந்தது, அவளோட முகத்தை பார்க்குற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் தான் அதெல்லாம் நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை சர்க்கிள் பண்ணி ஜோதி சாய்க்கு அனுப்பிச்சேன். சாய்ராம், இது என்னமோ அம்பாளே அப்படி ஆவாகனம் ஆன மாதிரி ஒரு காட்சி கொடுத்துருக்கா பாருங்க. அந்த பூவை நம்ம தான் போடுறோம், ஆனால் அது எப்படி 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 விழுந்தால் அப்படி ஒரு உருவம் கிடைக்குங்கிறது அவ நினச்சி அவ முடிவு பண்ணுறது அப்படின்னு எனக்கு அந்த நிமிஷம் தோணித்து. இதைத்தான் நான் பகிர்ந்துட்டேன். இது வந்து எனக்கு ரொம்ப ஒரு நல்ல அனுபவமாக பட்டுது. அதனால் அதை உங்களோடையும் நான் பகிர்ந்துக்கிறேன். Thank you so much.
என்ன அவள் சொன்னதெல்லாம் கேட்கும்போது நமக்கே ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸ் எல்லாம் ஆச்சுல்ல, ரொம்ப நல்லா இருந்ததில்ல. அதாவது இப்படியும் கூட நடக்குமா அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் நடக்கிறதெல்லாம் அவாவாளுக்கு பெருசு தான். அதே மாதிரி அதை கேட்குறவாளுக்கும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதுதான் பாபாவினுடைய மிராக்கிள்ஸ்ன்னு சொல்கிறது. இந்த அற்புதமான சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றவாளுக்கும் ஷேர் பண்ணுங்கோ. ஒரு சின்ன ஒரு விதையை நம்ம விதைச்சாலே போதும், பெரிய விருட்சமாக வரும். அதே மாதிரி தான் ஒரு சிறிய நம்பிக்கையை கொடுத்தாலே போதும், ஒரு மனிதன் லைஃப்பில் சாதிச்சிடுவான். அதற்கு நீங்கள் ஒரு ஊன்றுகோலா, நீங்கள் ஒரு உறுதுணையாக இருந்தால் அதை விட பெரிய சந்தோஷம் என்னவா இருக்க போகுது. லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட் எப்போ வேணால் யாருக்கு வேணால் நடக்கலாம். ஸோ அதை நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னா நீங்கள் கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.